ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். காவேரியோட அம்மா வந்து வீட்டு வாடகையோட பணத்தை கொடுக்கறதுக்காக காவேரி வீட்டுக்கு வர்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து கொடுக்க வரும்போது விஜயோட பாட்டி சொல்கிறாங்க, எதுக்குமா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, இல்லைங்க இப்போ வந்து என் பொண்ணு வந்து உங்கள் வீட்டில் வாழுது, நீங்கள் காவேரியை நல்லா பார்த்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து என் பசங்கள்லாம் அந்த வாடகையை கொடுக்கணுன்னு தான் விரும்புகிறாங்க, எங்களுக்கும் ஒரு சுய கௌரவம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு காவேரியும் தலையும் தலையும் ஆட்டிட்டு நிற்கிறாங்க. ஆனால் காவேரியோட அம்மா வீட்டுக்குள்ளே வரும்போது எப்போவுமே விஜய் வந்து ஒதுங்கி தான் போவார். ஆனால் இன்றைக்கி வந்து அவரோட நடவடிக்கையில் ரொம்பவே மாறுதல் தெரியுது. காவேரி அம்மா வரும்போது ரொம்பவே மரியாதையாக எந்திரிச்சு போயிட்டு அங்கே தாத்தா பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு. வாங்க வாங்கன்னு வேற சொல்கிறாரு, உட்கார சொல்கிறாரு. ரொம்பவே அவருக்குள்ளே சேஞ்ச் தெரியுது. முதல்ல எல்லாம் காவேரி வீட்டிலேருந்து யார் வந்தாலும் நிற்கவே மாட்டார், போயிடுவார் இல்லையா. இப்படி தாத்தாட்ட இவங்க சொல்லவும் சரிம்மா தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கு அந்த சித்தப்பா சொல்கிறாரு, விஜயோட சித்தப்பா, ஆமாம் ஆமாம் அந்த காசை வாங்கி தானே எங்கள் வீட்டுக்கு மளிகை ஜாமான்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு எல்லாருமே முழிக்கிறாங்க. காவேரியோட அம்மா ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, நம்ம ஒன்றும் மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக அந்த வீட்டை வாடகைக்கு விடலையே சித்தப்பா, நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை பார்க்குறீங்களா அப்படின்னு நல்லா கேட்டு விட்றாரு. காவேரியோட அம்மாவுக்கு நல்லாவே புரியுது, இவர் என்ன இப்படி பேசுகிறாரு. அதோட பணத்தை கொடுத்துட்டு இவங்க வந்து கிளம்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் லாஸ்ட்டாக சித்தப்பாட்ட சொல்கிறாரு, சித்தப்பா உங்கள் விஷயத்தில் எப்படி நான் தலையிடாமல் இருக்கணும், அதே மாதிரி காவேரி விஷயத்துலையும் காவேரியோட குடும்ப விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாமல் இருங்க. அவங்களாவது பணம் இல்லைனாலும் இல்லைன்னு இருந்தாலும் அவங்கக்கிட்ட நிறையா செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து நிறையா இருக்குது அவங்கக்கிட்ட. பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இல்லைன்னா கூட அவங்களோட வாடகை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை பார்க்கிறாரு. அந்த பார்வைக்கு என்ன அர்த்தம்னு தெரியுதுன்னா, இப்படி ஓசி சோறில் உட்காந்து இப்படி நீங்கள் தான் குடும்ப வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஜயோட சித்தப்பாவை பார்த்து ஒரு பார்வை பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு விஜயோட சித்தப்பா எந்திரிச்சு விறுவிறுன்னு கோவமாக கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து அவங்க சித்திகிட்ட சொல்கிறாங்க, எல்லாமே நன்மைக்கு தான் சித்தி, நான் பேசக்கூடாதுன்னு தான் இருக்கேன், ஆனால் வந்து சித்தப்பா ரொம்பவே பண்ணுறாரு, அதனால தான் நான் பேச வேண்டியதாக இருக்குது, சாரி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் கிளம்பி போயிடுறாரு. விஜய் வந்து வர வர மாஸ்க் காட்டிகிட்டே இருக்காருன்னு யார் யாருக்கெல்லாம் தோணுதோ அவங்கெல்லாம் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. காவேரி விஜய் வந்து கண்டிப்பாக சேரணும்னு நினச்சிங்கன்னா விஜய் காவேரின்னு போட்டு ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.